இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி குரோதி வருடம் வைகாசி மாதம் 4ஆம் தேதி 17/5/2024 வெள்ளிக்கிழமை ஆகின்ற 12 ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை பார்க்கலாம். மேச ராசி. நண்பர்கள் மூலமாக தேவையான உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. பொருளாதார ரீதியான முன்னேற்றம் கண்டிப்பா இன்றைய நாள் உண்டு. குடும்ப உறவுகள் உங்களுக்கு முழு ஆதரவை தரக்கூடிய அமைப்பு. கணவன் மனைவிக்குள்ள எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் இறுதியில் இருவரும் ஒன்று சேர்ந்து கொள்வீர்கள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களை தேடி வந்துருவாங்க, உங்களுடைய மனசை புரிஞ்சுக்கிட்டு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லுது. வெளியூர் வெளிமாநில பயணங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 9. அடுத்த ரிஷபராசி. வேலையில எதிர்பாராத அலைச்சல்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளை சொல்கிறது. அந்த அலைச்சலுக்கு காரணம் வேற யாரும் கிடையாது, நீங்களே தான். அதே போல எதை வாங்கணும் எது வாங்கக்கூடாது, எது நல்லது எது கெட்டது அப்படிங்கிறத அனலைஸ் பண்ணிட்டு எந்த ஒரு பொருளா இருந்தாலும் வாங்குறதுக்கு உண்டான வழியில பாருங்க. என்ன காரணம் அப்படின்னா தேவையில்லாத யூஸ்ஃபுல் இல்லாத யூஸ் பண்ண முடியாத பொருட்களை வாங்கி போட்டுருவீங்க. அது வாங்கி போட்டதுக்கு அப்புறம் சும்மாவே கிடக்கும். ஆனா செலவு அப்படிங்கிறது தண்டமா ஆயிடும் இன்னைக்கு அப்படிங்கிறத சொல்லுது. ஸோ கவனம். மேலும் உங்களுக்கு இந்த பிரச்சனைகள்ல இருந்து நிவர்த்தி கிடைக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 3. அடுத்ததா மிதுன ராசி. ரொம்ப ரொம்ப அற்புதமான நாள். என்னென்னவெல்லாம் மனசுக்குள்ள விருப்பப்பட்டீங்களோ, என்னென்னவெல்லாம் செய்யணும்னு திட்டம் போட்டீங்களோ அது அத்தனையும் உங்கள் மனதிற்கு பிடித்தார் போல நடந்தேறக்கூடிய ஒரு அற்புதமான சூழலை சொல்கிறது. ஆனா அதை நடத்திக்கிறதுக்கு சில அலைச்சல்களையும் சந்திக்க வேண்டிய ஒரு அமைப்பு இருக்குது. இருந்தாலும் இன்றைய நாள் உங்களுக்கு அலைச்சலுடன் நல்லதொரு வெற்றி லாபம் உண்டாகக்கூடிய ஒரு சூழ்நிலை. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பைரவர் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் கருமை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 8. அடுத்ததா கடகராசி. கடகராசி உங்களுடைய திறமை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமா மற்றவர்களால் பார்க்கப்படக்கூடிய ஒரு சூழல். இந்த பையன்கிட்ட அந்த பொண்ணுகிட்ட எவ்வளவு பொட்டன்ஷியல் இருக்குது, எவ்வளவு விஷயங்களை இவங்க சாக்ரிஃபைஸ் பண்ணி ரெடி பண்ணி காட்ட முடியும், எவ்வளவு அச்சீவ் பண்ண முடியும் அப்படிங்கிறத சோதிக்கக்கூடிய ஒரு அமைப்பா இருக்குது. உறவுகள் உங்களுக்கு முழு ஆதரவை தரக்கூடிய ஒரு அமைப்பு. திட்டமிட்ட காரியங்கள் நினைத்தபடி நடத்தி கொள்ளக்கூடிய ஒரு சூழலை சொல்கிறது. தொழில் சார்ந்த விஷயங்கள்ல எதிர்பாராத லாபத்தை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. திறமைக்கான அங்கீகாரம் பூரணமாக கிடைக்கும், வெற்றி உண்டு. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 8. அடுத்ததான் சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு இன்றைய நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னா ரொம்ப ரொம்ப தைரியமா இது இவ்வளவுதான், இப்படிதான் பண்ண முடியும், இப்படி போனாதான் இது ரிசல்ட் கிடைக்கும் அப்படிங்கிறது கிளியர் பிக்சரோட உங்களுடைய வேலைகளை துவங்குவீங்க. உங்களுடைய வளர்ச்சிக்கு தேவையான சில முக்கியமான மாற்றங்களை செய்யக்கூடிய ஒரு அமைப்பா பார்க்கப்படுது. மேலதிகாரிகளுடைய ஆதரவு பூர்ணமா கிடைக்கும். பெரிய மனிதர்களுடைய அட்வைஸ் படி நடக்கும்போது இன்னுமே நல்ல பெரிய மாற்றங்கள் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. ஒரு நல்ல நாள் இன்னைக்கு. உங்களுடைய வளர்ச்சி மற்றவர்களால் அனுசரிக்கப்படக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக பார்க்கப்படுகிறது. கண்டிப்பா இன்றைய நாள் உங்களுடைய மனதிற்கு பிடித்தார் போன்ற பல சம்பவங்கள் நடந்திருக்கக்கூடிய ஒரு சூழல், காரிய வெற்றி உண்டாகும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஜீவ சமாதி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 3. அடுத்ததா கன்னி ராசி. வாய் வச்சுட்டு கம்முன்னு இருக்கணும். அது இது நம்ம பேசாம இருந்தாலே போதுமானது. மேலதிகாரிகள் மூலமாகவோ வயது மூத்த நபர்கள் மூலமாகவோ தந்தை ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் மூலமாகவோ நம்மளுக்கு அதீத மன அழுத்தம் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த நபர்கள் பொதுவா பெண்களால தொந்தரவு. இன்னைக்கு மாமியார் மருமகள்னா ரொம்ப பிரச்சனை தான். இங்க நம்ம மனசை புரிஞ்சுக்காம நம்மளுக்கு ஆப்போசிட்டா பேசுவாங்க அப்படிங்கறத சொல்லுது. ரொம்ப ரொம்ப நிதானமா சாஃப்டா டீல் பண்ண வேண்டிய ஒரு நாள். அதை இதுன்னு யோசிச்சுட்டு தேவையில்லாத வார்த்தைகளை பேசி வாக்குவாதங்களை வளர்த்துக்க வேண்டாம் அப்படிங்கிறத திரும்ப திரும்ப சொல்றேன். மேலும் உங்களுக்கு இந்த பிரச்சனைகள் இருந்து நிவர்த்தி கிடைக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு சென்று முருகன் வழிபாடு செய்து இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 9. அடுத்ததா துளாராசி. பயணத்தால் ஆதாயம் உண்டாகக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. முழுக்க முழுக்க வாடிக்கையாளர்களை மையப்படுத்திய ஒரு நாளாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. வாடிக்கையாளர் எண்ணிக்கை அதிகரிக்கும், வியாபாரம் விருத்தியாகும், இது எல்லாமே நல்லா இருக்கு. ஆனா கணவன் மனைவிக்குள்ள ஈகோ அப்படிங்கிற விஷயம் இல்லாம இருந்துட்டா போதுமானது. இந்த நாள் ரொம்ப திருப்திகரமா போயிடும். முழுக்க முழுக்க உங்கள் மீது நீங்கள் கவனம் செலுத்தக்கூடிய ஒரு நாளாக பார்க்கப்படுகிறது. சுய சிந்தனை அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காமாட்சி வழிபாடு செய்து இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 6. அடுத்த விருச்சிக ராசி. இங்கேயும் வாழ்க்கை துணையின் மூலமாக எதிர்பாராத செலவுகளும் அலைச்சலும், சில நேரங்கள்ல மருத்துவ செலவுகள் கூட வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. எதுவுமே இல்லைன்னா கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. பெண்கள் மூலமாக எதிர்பாராத எதிர்ப்புகளை சந்திக்க வேண்டிய சூழல் விருச்சிக ராசிக்கு உண்டு. அப்போ பெண்கள் கிட்ட கொஞ்சம் ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ண வேண்டிய ஒரு நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. வேலை போல சற்று அதிகரிக்கும், வேலையில் அலைச்சல் உண்டாகும். பயணம் சார்ந்த விஷயங்கள் சம்பந்தப்பட்ட முக்கிய முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 5. அடுத்ததா தனுர் ராசி. தனுர் ராசிக்கு மனசுக்குள்ள சின்ன சின்ன குழப்பங்கள், தடுமாற்றங்கள் இந்த நாள் துவக்கத்துல இருக்கும். அதையெல்லாம் அடிச்சு காலி பண்ணி இன்னைக்கு உங்களுக்கு என்னவெல்லாம் பிடிக்குமோ, என்ன செஞ்சா உங்களுக்கு சக்சஸ் கிடைக்குமோ அதை பர்ஃபெக்டா செய்ய போறீங்க. அதனால வெற்றியும் கிடைக்க போகுது. திட்டமிட்ட காரியங்கள் தடைக்கு பின்பு நல்லதொரு லாபத்தோடு வெற்றிகரமான நாளாக முடிய போகிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய சிவ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 5. மகர ராசி இன்றைய நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னா ரொம்ப ரொம்ப கிளீன் மைண்ட் செட். இதுதான், இப்படித்தான், இதுதான் செய்ய போறோம், இப்படிதான் அது நடக்க போகுது, இப்படிதான் அது அவுட்புட் வரப்போகுது அப்படிங்கிறது கிளியரா கால்குலேட் பண்ணி வச்சிருப்பீங்க. அதை பக்காவா எக்ஸிக்யூட் பண்ணுவீங்க. இன்றைய நாள் உங்களுடைய திட்டமும் உங்களுடைய செயலும் நேர்த்தியாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். உறுதியாக நினைத்த காரியத்தில் வெற்றியை பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலை உங்களுக்கு உண்டு. வண்டி வாகனம் சம்பந்தமான விஷயங்கள் ஒரு பாசிட்டிவான ஒரு அமைப்பு. வாகனம் வாங்கலாம், வண்டி 2 வீலர் 4 வீலர், வீட்டில் ஏதாவது மராமத்து பணிகள் செய்யறது, வீட்டை ரெடி பண்றது, தாயாருக்கு உடல்நிலை சீராகிறது, இது எல்லாமே நல்லபடியா இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலையை சொல்கிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 2. அடுத்த கும்பராசி. கும்பராசிக்கு ஒரு அற்புதமான நாள். ரொம்ப துணிச்சலா நடக்கிறத நடக்கட்டும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு துணிச்சலோட செயல்படக்கூடிய ஒரு அற்புதமான நாள். அந்த துணிவு அப்படிங்கிறது எங்கிருந்து வந்தது அப்படின்னா ஆள் மனசுக்குள்ள இருந்து, தாயாரினுடைய அட்வைஸ்ல இருந்து, தந்தையினுடைய ஆறுதல்ல இருந்து, தந்தையினுடைய அரவணைப்புல இருந்து வந்தது. இப்போ இவங்க ரெண்டு தாய் தந்தையினுடைய சப்போர்ட் அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. அவர்கள் மூலமாக தேவையான உதவிகளும் கிடைக்கும்.
துணிச்சலுடன் செயல்படுவதால் இன்றைய நாள் உங்களுடைய காரியம் வெற்றியடையக்கூடிய ஒரு நாளாக பார்க்கப்படுகிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 3. அடுத்தான் மீனராசி. மீனராசிக்கு இன்னைக்கு ரொம்ப ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய ஒரு சூழல். சந்திராஷ்டமத்தை விட பாதிப்பு அதிகம் அப்படிங்கிறத நம்ம சொல்றோம். எந்த இடத்தை பாதிக்கும் அப்படின்னா குடும்பஸ்தானத்தை பாதிக்கிறது. குடும்பத்துல தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள், வாக்குவாதங்கள், சில நேரங்களில் கைகலப்பு வருவதற்கு கூட வாய்ப்புகள் உண்டு குடும்பத்துல. அதுவும் காரணம் ஒரு பெண். இப்போ பெண்ணாலதான் குடும்பத்துல தொந்தரவுகள் வருது, சண்டை சச்சரவுகள் வருது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு தேவையில்லாத கருத்துக்களை தெரிவிக்காம இருந்தாலே இன்றைய நாள் நல்லா ஸ்மூத்தரா போயிடும். முடிஞ்ச அளவுக்கு நாவடக்கம் தேவை மீனத்துக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய ஒரு நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. மேலும் உங்களுக்கு இந்த பிரச்சனைகள் இருந்து நிவர்த்தி கிடைக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 6.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.